ம் ராமூர்த்தி
ஐயா
எங்கே? ஆ சரி, ஓகே, சந்தோஷம். இது இது எத்தனை பேர் பார்த்து சந்தோஷப்படுறாங்க, ஜெபிக்கிறாங்க தெரியுங்களா? ஒன்றும் இல்லாத ஐநூறு பேர் பார்த்துட்டாங்க ஒரே மாதத்தில். இப்போ ஐயாவை பார்க்க போகிறேன். யார் இவர்? இவர் தான் சூப்பர் ஸ்டார் மேலே. சோத்திரம் சோத்திரம்.
ஐயா
ஒன்னும் இல்லை, இந்த பேக்கு பின்னாடி ஒன்னா ஐயா திருப்பி தான் வைங்களா, என்ன சரியான ஐயா.
ம்
ஐயா டக் பண்ணுங்க, இது பாருங்க, இங்க வாங்க பண்ணுங்க ஐயா.
ஐயா வேணாம் ஐயா, நான் தேவ சமூகத்துல போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க மாட்டேன் ஐயா.
ஐயா நந்து நந்து போங்க ஐயா. ஐயா நந்து போங்க ஐயா.
இதெல்லாம் எனக்கு எனக்கு வேணாம், தப்பு, எனக்கு வேணாம்.
வாங்க வாங்க. ம் சரி, அப்படியே கிளம்புங்க, அப்படியே இறங்க.
உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
எங்க மூணு கொம்பு நந்தா கொம்பு கொம்பு வச்சுக்கிறியா?
இயேசுவே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
சரி.
உம்மை அல்லாமல் யாரை நான் பாடுவேன்? உம்மை அல்லாமல் யாரை நான் பாடுவேன்? உங்க பிள்ளையே நம்புங்கப்பா உங்க பிள்ளையே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. ஆண்டவரே, பாடல்ல மாத்திரம் இல்ல ஆண்டவரே, அப்படியே இருக்கணும் ஆண்டவரே. என்னால முடிகிற வரைக்கும் ஸ்தோத்திரம் ஐயா, என்னால முடிகிற வரைக்கும் அப்படியா இருக்கணும். உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
இந்த வாய்ஸ் வந்து சவுண்டு அப்படியே ஸ்பீட் ஆகும் ஐயா.
சோத்திரம் ஆ ஆண்டவரே சோத்திரம்.
சரி இல்லை ஐயா.
உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. அன்பு தந்தையே, அதே போல நாங்க உம்மை தேடாத நாட்களும் இருக்கக்கூடாது ஆண்டவரே. நாங்க அனுதினமும் உம்மை தேடுகிற பிள்ளைகளா இருக்கணும், உம்மை பாடுகிற பிள்ளைகளா இருக்கணும் ஆண்டவரே. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. ஆண்டவரே சோத்திரம். என் ஆகாரத்தை நான் புசிக்க மறந்தாலும் உம்மை இனி தேடாத நாட்கள் இருக்கக்கூடாது ஆண்டவரே. ஏதாவது ஒரு ரீசன் இருந்தா அதுக்கு மட்டும்தான், இல்லைன்னா ஆண்டவரே உம்மை அனுதினமும் தேடக்கூடிய அந்த கிருபையை தாருங்கப்பா. சோத்திரம் சோத்திரம். அந்த தயவு தாருங்கப்பா, இரக்கம் செய்யுங்க. தேவனுடைய பலனை பெற்றுக்கொள்ள தேவன் உதவி செய்யுங்க. உம்மை தேடி பலனை பெற்றுக்கொள்ள தேவன் உதவி செய்யுங்க.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. ஏசப்பா, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. ஸ்தோத்திரம். அப்படியா இருக்கணும் ஆண்டவரே. தேவனை பாடணும், நாட்களை தேடணும், தேவனை தேடணும். ஸ்தோத்திரம். தேவ கிருபையை பெற்றுக் கொள்ளணும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை பாடாத உம்மை பாடாத நாட்களும் இல்லையே. ஏன் அந்த பாட்டு வைங்களா?
இல்லை, இப்போ கண்டுபிடிக்க முடியாதுயா வெளிச்சத்தில்.
அப்படியா? சரி.
இப்போ இதில் கருப்பு டார்க்காக வச்சுருக்கேன்.
ம் ஆ
அது வந்து இப்போ எடுக்க முடியாது பாட்டுலாம்.
ம்
சும்மா இருக்கிறதே உட்காந்து எடுக்கலாம்.
ம் ம்
ஐயா பேதுரு இப்படியே நடந்து வருவார் ஐயா.
ம்
சைடா அவர் போய்
ம் ம்
நமக்கு தெரியல.
இன்னும் கொஞ்சம் பிடி, முன்ன போயிட்டு அப்படியே ஆன்லேயே இருக்குது, ஆன்லேயே இருக்கு, ஒன்றும் செய்யாது.
ம்.
போ முன்ன போ, அவருக்கு முன்ன போ.
ஐயா சொல்லு சொல்ல ஏதோ சொல்ல வரீங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
புடியா, திருப்பி புடியா, அவரை புடியா, எங்களை புடி,
ஆ
இந்த வயசுலயும்
இறங்கி போ.
ஐயா எங்க
ஆ குமாரா புடியாது, நான் ஓடின்னு இருக்கேன், எங்களை புடியா,
ஐயா அவர் நந்து போவாரா இப்படி பிடிப்பாரு ஐயா.
அப்படின்னு இல்லையா?
ஆ அவரும் அப்படி போனா பண்ணலாம். செல்லுவானா நேக்கா பிடிச்சி நல்லா நம்பினே போவாரு. அவர் பழக்கம். ஆனா இதெல்லாம் பெரிய பிளஸிங். வெளிநாட்டுக்கார பார்த்தோன்னா ஐயா இது என்ன மலை, இது நம்ம மலை பார்த்ததே ரெண்டு அவனை சிந்திப்போம்.
மலையே வாங்கி கொடுத்து போ போ ஆண்டவர் வாங்கி கொடுத்துருவார்.
டிஸ்கவரில் பாப்பா போடுவானுங்க ஐயா இதை. ஐயா டிஸ்கவரில் போட்டு ஏதோ ஆராய்ச்சி பண்ணுறாங்க பொழுது தெரியல, பார்க்கலாம்.
ஆ அப்படி புடி, மூணு பேரும் புடி
மூணு பேரும் கிளியரா தெரியுறீங்க வாங்க.
சொல்லு.
ஐயா அவரை பிடிச்சி டிஸ்கவர் போடுங்க ஐயா, அருமையாக இருக்குங்க பாருங்க ஐயா.
அவரை பிடிச்சிருக்கேண்ணா, பிடிச்சிருக்கேன்.
சுப்பிரமணியம் பிடிங்க ஐயா. அந்த ட்ரெஸ்ஸு பாருங்க,
யோ பிடிச்சிருக்கேன் ஏன் சொல்லியும் ஒரு வார்த்தை காது கொடுத்து கேட்க மாட்டேன்.
அது அது அதான் என்ன நம்ம தான் போடுற இந்த ட்ரெஸ்ஸு அந்த இடத்த ஒருத்தர் போட்டிருக்காருன்ட்டு அவங்க டிஸ்கவர் பார்ப்பாங்க ஐயா.
கொண்டா
ம்.
கொஞ்சம் நீ வா பின்னாடி. ஏ ராமச்சி அப்படியே நில்லு.
ஐயா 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 வேணாம் ஐயா வேணாம் ஐயா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கம்முன்னு இருங்க.
தாவி சோத்துரு என்ன மணி
நீ வா, நீ என்ன வா.
நான் போஸ்ட் கொடுக்க விரும்பல ஐயா, வேணாம் ஐயா. நீங்க வேணா அப்படியே நான் இறங்கி வரும்போது வேணா எடுத்துங்க. நான் வந்து இங்க சோத்துறோம்.
ஐயா மைக்கில் வீது பேசாதீங்க.
இல்லையோ வாய்ஸ் கூட வந்துங்க, வாய்ஸ் வச்சுக்கிங்களா?
ம்
சரி நீ வாங்க, நீ போய் நில்லுங்க, எடுத்து வரேன், எடுத்து போகிறேன்.
எத்தாச்சு, போதும் போதும், கட் பண்ண போகிறேன்.
ஐயா பஞ்சு வேணும்னு கேட்டீங்க, காதுக்கு பஞ்சு வச்சுக்கிறீங்க பையில?
இல்லையே,
அதோ இருக்கா?
எங்கே இருக்கு?
இதோ பையில வச்சுக்கிறீங்களா? ஐயா எல்லாம் கரெக்டாக வச்சுக்கிறீங்க.
உள்ளே இருக்கா வெளில இருக்கா?
வெளியே வெளியே இந்த பேக் தான் தான் இந்த பாருங்க.
சரி விடு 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 விடு, இருக்கட்டும், பார்க்குறேன்.
ம் நேரம் நம்ம ஒரு நேரத்தில் ஆ இறம் ஏற சொல் தப்பி இறம் சொல்ல.
தம்பி பார்த்து வாப்பா அண்ணா.
இந்த கல் இதெல்லாம் இருந்தால் தான் நடக்குது, கல்லே எல்லாம் சறுக்கும். அதனால எடுங்க சுப்பிரமணியண்ணா. எடுக்கிறீங்களா? அவர் எடுக்கிறீங்க இதா?
நான் நீ எடுத்து வச்சேன் இருக்கியா?
ஆ ஓகே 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 ஓகே. அப்படியே எடுத்துன்னு போங்க. அப்படியே இல்லை அண்ணா சுப்பிரமணியண்ணா.
போப்பா கொண்டு வச்சுக்கிறேன் பாப்பா.
ஐயா காலில் முள், இந்த பக்கம் முள் இது. ஆப்பா கிளியராக இருக்குது ஐயா, கிளியராக இருக்குது ஐயா.
ஐயா தாங்க பேக் எடுத்துன்னு வரேன்.
வேண்டாப்பா, அது இருந்தால் தான் பேலன்ஸ் வரும் எனக்கு.
யாருக்கா?
எனக்கு பேக் இருந்தால் தான் எனக்கு பேலன்ஸ் வரும்னு சொன்னேன், நடக்க முடியும்.
ஐயா
எங்கே சூரியனு?
அவன் கண்ணு புதுசு எங்கே இருக்கேன், எப்படி இருக்கேன் கொடுங்க, நான் எடுக்கிறேன் கூட. ஐயா
அவ்வளோ தீர்ந்து போச்சு.
ஐயா ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்கள்.
நம்ம மேலே கல்லை பத்தாலும் சரி, உள்ளே பார்த்தாலும் சரி, உள்ளே அந்த குகை உள்ள படுப்புமே அங்கேயே குளிருக்கு நடுங்கும் தெரியுமா?
ம் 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 ம்
குளிர இல்லை ஐயா, தெரியுமா ஐயா? அதுவே சந்தோஷம் பண்ண ஐயா. காலம் காலம் அப்படியே வந்தது, அது குளிரே கிடையாது, அப்படியே ஊத்தமே.
ம் ம்
அவங்களாம் முடியாம தானே மூட்டை மூடுவோம்.
ம்
நாலு மணிக்கு தான் குளிர் ஸ்டார்டிங்கு.
நாலு மணிக்கா? ம்
நான் படுக்கும்போது டைம் நாலு.
ம்
அப் அப்படியா?
ஆமாம்.
சரி ஐயா வரட்டும்.
ஐயா கூப்பிட்டு நாங்கள் நிதானமாக நிதானமாக இறங்குறோம்.
பார்த்து ஐயா.